ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னா நம்ம studio background lights எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த டீப் லைட்டை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த டீப் லைட்டில் தான் நம்ம வந்து ஸ்டுடியோ லைட்டாக பின்னாடி யூஸ் பண்ண போகிறோம். இந்த உள்ளே உள்ள லைட் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். வெறும் அந்த பாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. இது வந்து என்ன லைட் யூஸ் பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி எல்இடி லைட் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து எல்லா லோக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ஷாப்லேயே கிடைக்கும். அதனால் இந்த லைட்டு யூஸ் பண்ணுறேன். இது பிரைட்னஸும் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இன்னும் நான் வந்து ப்ளூ கலரும் ரெட் கலரும் சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துங்க. இதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அதனால நான் இந்த கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பைப்பு வந்து இது ஸ்டாண்டுக்காக கையில் பிடிச்சிக்கிறதுக்காக இந்த பைப் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு லைட்டை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைட்டில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுவோம். பின்னாடி வந்து இந்த இடத்துல ஒரு லாக் இருக்கும். அந்த லாக் அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த லாக்கை ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இல்லைன்னா ஒரு பத்து லைட்டு நான் எடுத்திருக்கேன். நம்ம பத்து லைட்டும் உள்ளே டேரெக்டாக வச்சு நம்ம ஒட்ட முடியாது. இது ஏன்னா இது மோல்டடு. இதுலேயே வந்து ரிமூவ் பண்ணுற மாரியும் சில டியூப் லைட்டில் இருக்கும். அந்த மாரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எத்தனை லைட் வருதுன்னு பார்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸஸாக தான் லைட் இருக்குது. அதாவது ஒரு எட்டு லைட்டு கரெக்டாக வருது. என்ன பண்ணுறேன்னா இதில் ஒயர் வந்து எக்ஸஸாக நிறையா இருக்குது. அந்த ஒயர் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இதேமாரி சின்ன சின்னதாக அப்படியே வந்து சால்ட்ரு பண்ணிக்கிறேன். எல்லா எல்லா லைட்டையுமே இதேமாரி சால்ட்ரு பண்ணிக்கிறேன். இதேமாரி இப்போ எல்லா லைட்லேயும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான், நான் ஃபுல்லாக இதை முடிச்சிட்டேன். இதில் வந்து ஒரு எட்டு லைட்டு தான் இருக்குது. ரெண்டு லைட்டு எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. கொஞ்சோண்டு தான் இந்த இடத்துல கேப் இருக்குது. அது நம்மளுக்கு வந்து தேவையில்லை. மேலே ஒரு மூடி இந்த இடத்துல வச்சுருவோம், அதனால் நம்மளுக்கு தேவைப்படாது. இதேமாரி நான் வந்து ரெட் கலர் லைட்லேயும் இப்போ இதேமாரி கட் பண்ணிவிட்டு இதுமாரி ஜாயின் பண்ணிக்கிறேன் ரெட் கலர் லைட்டையும். அவ்வளோதான். இதுமாரி ரெண்டு லைட்டையும் இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து லைட்டை வந்து உள்ளே வச்சு இப்போ செட் பண்ணோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல மேலே லைட் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் ஹோல்ஸ் போட்டுக்கிறேன் நீட்டாக.
அவ்வளோதான். இப்போ ரெண்டுத்துலேயும் இதுலேயும் ஹோ ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா, இதுமாரி ரெண்டு அடாப்டர் ஃபீமேல் ட சாக்கெட் வச்சுருக்கேன். இதை வந்து நான் இப்போ லைட்டோட அப்படியே வச்சு சால்ட்ரு பண்ணிக்கிறேன். ப்ளஸ் மைனஸ் இதிலே இருக்கும். ரெட்டு வந்து ப்ளஸ்ஸு, பிளாக்கு மைனஸு. அதேமாரி அந்த லைட்டில் கரெக்டாக பார்த்து அப்படியே சால்ட்ரு பண்ணிங்க. இது எதுக்கும் இன்சுலேஷன் டேப் போடவே இல்லை. ஏன்னா இது ரொம்ப ஒயர் கிட்ட கிட்ட இருக்கிறதுனால இது ரெண்டும் டச் ஆகாது, அதுக்காக தான். இந்த இடமும் டச் ஆகாது, அதனால நம்மளுக்கு தேவையில்லை. இதை அப்படியே நம்ம வந்து இப்போ இது உள்ள அப்படியே நேராக உள்ளே விட்டுடலாம். லைட்டை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே உள்ளே போயிடுவோம். அவ்வளோதான். இப்போ எதுக்காக நம்ம சைடில் ஹோல்ஸ் போட்டோன்னா, நான் இதேமாரி கொஞ்சம் கம்பி வச்சுருக்கேன், கட்டு கம்பி வச்சுருக்கேன். அதை வச்சு அப்படியே அந்த ஹோல்ஸுக்கு நேராக நேராக அப்படியே கட்டி இருக்கிறதுக்கு தான் டைட் பண்ணிடலாம். இதே நீங்கள் டேகு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து என்கிட்ட இப்போதைக்கு இதுதான் இருக்கிறதுனால இது யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம இது கட் கட்டுறதுக்கு முன்னாடியே, டேக் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம பவர் சாக்கெட் போட்டு லைட்டு எரியுதான்னு பார்த்துக்கலாம். ஓகே, லைட்டும் எரியுது. இப்போ நான் வந்து அது ஃபுல்லாக நான் லைட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது ஃபுல்லாகவே நான் அந்த லைட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இங்கே இப்போ ரெண்டு கொஞ்சம் டேகும் போட்டிருக்கேன். இந்த கம்பியை வச்சு நான் முக்கால்வாசி போட்டேன். டேக் வேறு எதுக்காவது யூஸ் ஆகுன்ட்டு. இப்போ கம்பியே நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும், அதுக்காக தான் கம்பி யூஸ் பண்ணிட்டேன். இப்போ ஹேண்டிலும் நம்ம அப்படியே சேர்த்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஹேண்டிலுக்கு வந்து இந்த ஒரு பிவிசி பைப் எடுத்திருக்கேன், எலக்ட்ரிக் பைப் இது. அப்படியே கீழே கொஞ்சம் கேப் இருக்கும்ல, அப்படியே இந்த கேப்பில் பின்னாடி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு எவ்வளோ தூரம் ஹேண்டில் வேணுமோ அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வச்சுட்டு இந்த கம்பி எல்லாத்தையும் டைட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ ஒரு லைட்டு ஃபுல்லாகவே அப்படியே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரியே இந்த லைட்டையும் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ரெண்டு லைட்டையும்.
Two hours later.
அவ்வளோதான், எல்லா ரெண்டுத்தையுமே ஃபுல்லாக லைட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கம்பியும் வச்சு கட்டியிருக்கேன், டேகும் போட்டிருக்கேன். ரெண்டுத்துலேயுமே அதேமாரி தான். ரெண்டுத்துக்குமே இப்போ பவர் சப்ளை கொடுத்து லைட்டை ஃபஸ்ட்டு எரியுதானே நான் இன்னும் செக் பண்ணவே இல்லை. ரெண்டுத்தையும் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு டுவெல் வோல்ட்டு அடாப்டர் வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ப்ளூ கலர் இப்போ கரெக்டாக எரியுது. இப்போ வந்து ரெட் கலர் போட்டு பார்க்கலாம். ஓகே, ரெட்டும் கரெக்டாக எரியுது. இப்போ நான் ரெண்டு அடாப்டர் யூஸ் பண்ணி ரெண்டு லைட்டுமே நான் ஒரே டயத்தில் போடுறேன்.
ஓகே, ரெண்டுமே இப்போ எரியுது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு லைட்டுமே எரியுது. இப்போ இந்த இடத்துல கிள இடையில கேப் கேப்பாக தெரியுதுல்ல, அது நம்ம கொஞ்சம் இன்னும் கிட்ட கிட்ட வச்சுருந்தோன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து ரெஃப்ளெக்டர் வந்து கரெக்டாக தெரியும். இப்போ இங்கே வச்சோன்னா ஒரு சைடு ப்ளூவும் ஒரு சைடு ரெட்டும். நான் ரெண்டு லைட்டையும் ஒரு சேருக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடும் வச்சுருக்கேன். எப்படி வியூ இருக்குன்னு பாருங்கள். இதில் ஃபோட்டோ எடுத்தும் நான் இதில் ஆட் பண்ணி வைக்கிறேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த background light எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ இது மாதிரி அப்லோட் பண்ணணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.